கனகு, நீ எப்ப கோயில்ல இருந்து? என்ன அழுவுறியா? கனகு, உன்னதான் அழுவுறியா?
முதல்ல உங்க போலீஸ் வேலையை ராஜினாமா பண்ணுங்க.
நீ அழுவுறதுக்கும் நான் போலீஸ் வேலையை ராஜினாமா பண்றதுக்கு என்ன சம்பந்தம்?
உங்க போலீஸ் வேலை தான் இந்த வீட்டுல நடக்கிற அத்தனை குழப்பங்களுக்கும் காரணம்.
என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா, நீங்க பாட்டுக்கு தப்பு செய்யறவங்களா புடிச்சு தண்டனை கொடுத்துறீங்க. அதனால அவங்க திருந்துறாங்களோ இல்லையோ, உங்களை பழி வாங்க பாக்குறாங்க. உங்களை மட்டுமா பழி வாங்குறாங்க, சபிக்கிறாங்க, கண்டபடி திட்டுறாங்க. அதனாலதான் என் கௌரிக்கு இப்படி.
ப்ளீஸ் வெயிட். இதுக்காகலாம் ஒரு போலீஸ்காரன் தான் கடமையை பண்ணாம இருக்க முடியாது.
கடமை தான் முக்கியம் நினைக்கிற உங்களுக்கு எதுக்கு குடும்பம், எதுக்கு குழந்தை, எதுக்கு மனைவி?
அரஞ்சனா சரி, கோயில்ல யாரை பார்த்த, யாருக்கிட்ட பேசுன, அங்க என்னமோ நடந்திருக்கு சொல்லு.
கோவிலுக்கு அவ வந்தா,
எவ வந்தா?
அதான் நான் கொலை பண்ணேன்னு நாடகமாடி என்கிட்ட பணத்தை பிடிக்கிட்டு போனாளே அவதான்.
ஓ, இப்பதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனா அதுக்குள்ள அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளா? வேற என்னெல்லாம் சொன்னா?
நான் கௌரிக்கு குணமாகணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டு இருந்தேன். அவ அதே ராசி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி குணமாக கூடாதுன்னு வேண்டிக்கிறா. ரெண்டு பேருமே ஒரே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கோம். யார் வேண்டுதல் பலிக்குது பாக்கலான்னு சவால் விட்டுட்டு போறா. ஏன் முன்னாடியே என் குழந்தைக்கு குணமாக கூடாதுன்னு வேண்டிக்கிறதுக்கும் சவால் விடுறதுக்கும் அவளுக்கு எவ்வளவு தைரியம்.
அப்போ அவ வேண்டிக்கிறதெல்லாம் பலிச்சிருமா என்ன? எந்த காலத்திலுமே கெட்ட பிரார்த்தனைகள் நிறைவேறினதா சரித்திரமே கிடையாது. ஏதோ நம்ம கெட்ட நேரம் கௌரி இப்படி இருக்கா, எல்லாம் சரியாயிடும். டே கௌதம், எங்கடா போயிட்டு வர?
ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரேன் டாடி. கௌரிக்கு சீக்கிரமே குணமாகணும்னு 108 தடவை சுத்திட்டு வந்தேன் டாடி. அப்படியே குங்குமத்தையும் எடுத்துட்டு வந்தேன்.
சரிப்பா, நீ போய் நீயே கௌரிக்கு குங்குமத்தை வச்சு விடு.
சரி டாடி.
ஆ கனகு, போ, நீயும் போய் பிரசாதத்தை கொடு. அட, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருந்தா அப்புறம் குழந்தைங்களுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? போ.
கௌரி,
என்ன?
உனக்காக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் பிரசாதம் கொண்டு வந்தேன். எடுத்துக்கோ கௌரி.
இருடா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
சரி, நானே வச்சு விடுறேன்.
மிளகாத்தூளை என் கண்ணுக்குள்ளையா போட போற? உன்ன
அடிக்காத கௌரி, கௌரி அடிக்காத, அடிக்காத கௌரி, அடிக்காத கௌரி, அடிக்காத கௌரி, ப்ளீஸ் அடிக்காத,
உன்ன
கௌதம், என்னடா ஆச்சு?
அடிக்காத கௌரி, அடிக்காத கௌரி. டாடி, மம்மி, மம்மி,
கௌதம்,
கௌரி, கௌரி, என்னம்மா பண்ற? இங்க வா. ஐயோ பாருங்க கௌரி, விடுமா அவனை, விடு.
என்ன விடுங்க மம்மி. மம்மி சொன்னா கேளுங்க. என்ன விடுங்க, என்ன விடுங்க.
கௌரி, என்னம்மா கௌரி, என்னம்மா இது?
அவன் என் கண்ணுல மிளகாத்தூளை தூவுறான் மம்மி. அவன் என் கண்ணுல மிளகாத்தூளை தூவுறான்.
கௌரி, கௌரி, இங்க பாருமா.
என்ன விடுங்க. அவன் என் கண்ணுல மிளகாத்தூளை தூவுறான்.
கௌரி, ஐயோ கௌரி, நான் சொல்றத கேளுமா.
என்ன விடுங்க மம்மி, விடுங்க மம்மி, விடுங்க மம்மி.
ஐயோ கௌரி, வேண்டாம் கௌரி, கௌரி,
மம்மி, அவனை நான் சும்மா விட மாட்டேன். மம்மி விடுங்க மம்மி. கண்ணுல மிளகாத்தூளை தூவ பாக்குறியா? உன்னை விட மாட்டேன் மம்மி, விடுங்க.
கௌரி, என்னங்க இது வேடிக்கை பாக்குறீங்க?
அவனை அடிச்சு தீருங்க மம்மி.
கௌரி, ஐயோ நான் சொல்றத கேளு. வேண்டாம் கௌரி.
அமருங்கள். இன்று நான் மிகவும் சந்தோஷத்தில் இருக்கிறேன்.
அப்படி என்றால் தங்களுக்கு பிறந்த நாளா அரசே?
அரசருக்கு பிறந்த நாள் என்றால் 10 மனிதர்களை வெட்டி சமைத்து சோமபானத்தோடு ஒரு மகா விருந்து கொடுத்திருப்பார். நாம் எல்லாம் போதையில் மிதந்து கொண்டிருந்திருப்போம்.
அது மட்டுமல்ல, இந்நேரம் பூதலோகமே திமிலோகப்பட்டுக் கொண்டிருக்கும். ஆக இதெல்லாம் நடக்கவில்லை என்றால் அரசருக்கு இன்று பிறந்த நாளும் இல்லை, அதற்காக அவர் சந்தோஷப்படவும் இல்லை.
அப்படி என்றால் வேறு என்ன காரணம் அரசே?
இந்த முறைதான் நம் பூதலோகத்தின் நிதிநிலை அறிக்கை பற்றாக்குறை இல்லாமல் வந்திருக்கிறது. அதுதான் என் மகிழ்ச்சிக்கு காரணம்.
வணக்கம் மகாராஜா.
என்ன ராசுல், அலாவுதீனையும் அவன் குடும்பத்தையும் அழித்து விட்டு வந்து விட்டாயா?
அதானே, ஏன் மௌனமாக இருக்கிறாய்?
ஏன் திரும்பி வந்து விட்டாய்?
அலாவுதீனையும் குடும்பத்தையும் பூலோகத்தில் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை மகாராஜா.
இல்லையே, அவர்கள் கண்டிப்பாக அங்குதான் இருக்க வேண்டும்.
நீர் போனது சரியான முகவரிக்குத்தானே?
ஆமாம், நம்பர் 10, 17வது குறுக்கு தெரு, ராமாபுரம், சென்னை, இந்தியா, பூலோகம். இதுதானே அவர்கள் முகவரி?
ஆமாம்.
அங்கு இல்லை என்றால் எங்கு போயிருப்பார்கள்?
நான் நினைக்கிறேன் அவர்கள் குடும்பத்தோட மண்ணெண்ணெய் வாங்குவதற்கு ரேஷன் கடைக்கு போயிருப்பார்கள் என்று. அங்கு போனால் திரும்பி வருவதற்கு ஒரு வாரம் ஆகும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதுவும் இல்லை என்றால் குடும்பத்துடன் தண்ணீர் லாரிக்காக குடத்தோடு low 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 என்று வீதியிலே அலைந்து கொண்டிருப்பார்கள்.
அதுவும் இல்லை என்றால் பணத்திற்காக யாராவது கடத்தி கொண்டு போயிருப்பார்கள். பூலோகத்தில், குறிப்பாக சென்னையில் இது மிக மிக சாதாரணம்.
அனைவரும் வாயை மூடுங்கள். ரசூல், அவர்களே உன்னை தேடி வர நான் வழி சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள் மகாராஜா.
ஏதாவது ஒரு ஊரை தேர்ந்தெடுத்து அங்கே தொடர்ந்து நீ தீமைகளை செய்து கொண்டிரு. அப்படி தீமைகள் நடக்கும் இடத்திற்கு அதை தடுக்க அவர்களே அங்கு வருவார்கள். அப்போது நீ அவர்களை சுலபமாக அழித்து விடலாம். என்ன?
ஆகட்டும் மகாராஜா, அப்படியே செய்கிறேன்.
சென்று வா.
உத்தரவு மகாராஜா.
அலாவுதீன், நீ என்னிடமிருந்து தப்பித்து எங்குமே சென்று விட முடியாது.
என்னடா கோதண்டம், ஏன் எதுவும் பேசாம உட்கார்ந்துகிட்டு இருக்க? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கௌரிக்கு வந்தது வெறும் காய்ச்சல் தான் உன் பொண்டாட்டி பேசுற மாதிரி நீ நம்பிக்கிட்டு இருக்க? ஏண்டா, ஊர் உலகத்துல யாருக்கு தான் காய்ச்சல் வரல? அவங்கெல்லாம் உன் பொண்ணு மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னடான்னா நடுராத்திரியில எழுந்து கூட பிறந்தவனு கூட பார்க்காம அவனை அடிக்கிறா. இன்னைக்கு செந்தூரம் வைக்க போனவன கண்ணுல மிளகா பொடியா போட வர்றேன்னு நம்ம கண்ணு முன்னாடியே அடிக்கிறா. நான் கொடுத்த பாலை குடிச்சிட்டு ரத்த ரத்தமா வாந்தி எடுக்கிறா. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு பாலா தெரியுது. என்னடா இது, என்னடா இதெல்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. சாதாரணமா இதெல்லாம் நடக்குமா? இல்ல கோதண்டம், நம்ம கௌரிக்கு எந்த வியாதியுமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவளுக்கு வேற என்னமோ ஆயிடுச்சு.
ஆமா மாமா, அத்தை சொல்றது 100க்கு 100 உண்மை. அவங்க எதையும் கூட்டியோ குறைச்சோ சொல்லல. இந்த பயம் அத்தைக்கு மட்டும் இல்ல, நீங்க எல்லாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல தனியா இருக்கிற எனக்கும் பயம்தான். ஆனா என்ன, கனகக்கா கௌரி மேல இருக்கிற பாசத்தினால இதெல்லாம் ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதான் உண்மை.
அண்ணே, அண்ணியோட கண்மூடித்தனமான பாசத்தால நாம கௌரிய.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. ஆனா கௌரிக்கு மனோவியாதின்னு பேசுறத கூட கணக்குனால தாங்கிக்க முடியல. நான் என்ன பண்ண முடியும்?
டேய், பெத்தவ அப்படித்தான் பேசுவா. அதுக்காக நாம அவளுக்கு பயந்துகிட்டு குழந்தைய அப்படியே விட்டுற முடியுமா?
நீங்க நினைக்கிற மாதிரி கௌரிக்கு பைத்தியம் பட்டம் கொடுத்து அவளை கொண்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியே சேர்த்துருங்க.
அங்க எல்லாரும் கௌரிக்கு கரண்ட் ஷாக் கொடுக்கட்டும், சவுக்கால அடிக்கட்டும், கௌரி அலறி துடிக்கட்டும். அதையெல்லாம் பார்த்த பிறகாவது நீங்க எல்லாரும் நிம்மதியா இருங்க.
எந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியத்தை சவுக்கால் அடிக்கிறாங்க? நீ எந்த காலத்துல இருக்க?
அது தெரியாமதான் அதை கண்டுபிடிக்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? தெரிஞ்சா கௌரி அங்க கொண்டு போய் சேர்த்துருவீங்களா?
படிச்சவ தானே நீ, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
என் படிப்பு உங்களெல்லாம் புரிஞ்சுக்கவாவது உதவிச்சேன், அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா இந்நேரம் என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சிருப்பீங்க.
நிறுத்து. எவ்வளவு நேரம் தான் பொறுத்து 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 நீ.
அதே தான் நானும் சொல்றேன். இவங்க கூட சேர்ந்துகிட்டு கௌரிக்கு அப்பா நீங்களும் அவளுக்கு பைத்தியம் பேசிட்டு இருக்கீங்க. இவங்களும் குழந்தை பெத்தவங்க தானே, அடுத்தவங்க குழந்தைய பத்தி இப்படி அபாண்டமா பேச எப்படிங்க எல்லாருக்கும் மனசு வருது?
கனகு,
பேசாதீங்க, தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க. இன்னொரு தடவை என் குழந்தைய பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் கொலைகாரியா ஆயிடுவேன், சொல்லிட்டேன்.
அண்ணே, நாங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கிற நிலைமையில அண்ணி இல்ல. நீங்க தானே பக்குவமா சொல்லி அண்ணிக்கு புரிய வைக்கணும். கௌரியோட எதிர்காலமும் நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் உங்க கையில தானே இருக்கு.
வந்த இடம் நல்ல இடம்தான் போல் தெரிகிறது. <laughs> இங்கேயே தங்கி நமது லீலா வினோதங்களை நாம் ஆரம்பிப்போம். சரி, ஊருக்குள் சென்று பார்ப்போம். <laughs> இந்த ஊரின் பெயர் அத்திப்பட்டியா? ஊர் பசுமையாகத்தான் இருக்கிறது. <laughs> முதலில் நாம் வந்திருக்கும் செய்தியை இந்த ஊருக்கு அறிவிப்போம். ஜெய் சுக்கான். <laughs>
என்னையா எல்லாரும் பதட்டமா ஓடி வந்திருக்கீங்க? என்ன நடந்துச்சு?
விளைஞ்சு நின்ன வயலெல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சு.
ஆமா ஐயா.
நெல்லும் கதிரும் சாம்பல் ஆயிடுச்சுங்க.
என்னையா சொல்றீங்க?
நெசத்தை தான் சொல்றோம். வயல் வரப்புல மருந்துக்கு கூட ஒரு பச்சை புல்ல பார்க்க முடியல ஐயா. எல்லாத்தையும் தீய வச்சு கொளுத்திட்டானுங்க ஐயா.
யாரோ தீ வச்சுட்டாங்கன்னா யாரையா அந்த நாசகார பசங்க?
தெரியலையே.
கூட்டுங்கய்யா பஞ்சாயத்தை. அறுவடைக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. நல்லா விளைஞ்சு நின்ன பயிரெல்லாம் எரிஞ்சு நாசமா போயிருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்லையா? நம்ம ஊருக்காரங்களை பார்த்து பொறாமப்பட்ட வெளியூர்காரங்க யாரோ தான் இந்த சதியை செய்திருக்காங்க நான் நம்புறேன். என்ன காரணமா இருக்கணும்னு நீங்க நம்புறீங்க? அதை சொல்லுங்க.
என்னத்த சொல்றது, காரணத்தை கண்டுபிடிச்சா மட்டும் எரிஞ்சு சாம்பலா போன நெல்லெல்லாம் வீடு வந்து சேர்ந்துற போது ஐயா. பட்ட பாடு, உழைச்ச உழைப்பு, சிந்தின வேர்வை எல்லாம் நாசமா போச்சு, மண்ணோடு மண்ணா போச்சு ஐயா. ஆமையா, இந்த அறுவடைக்கு பின்னால என் பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலன்னுட்டு மாப்பிள்ளை பேசி வச்சிருந்தேன். நான் இனி எதை வச்சியா என் பொண்ணு கல்யாணத்தை முடிப்பேன்?
சரி சரி சரி, முதல்ல அழுகிறது நிறுத்துங்கய்யா, அழுகிறது நிறுத்துங்க. ஐயா, எரிஞ்சு போன நிலத்தினால நீங்க 2 பேர் மட்டுமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க? இந்த ஊர் ஒட்டு மொத்தமா பாதிக்கப்பட்டிருக்கையா. எல்லாருடைய நிலமும் எரிஞ்சு போயிருக்கு.
ஆமாங்க ஐயா.
இதனால நிலத்து சொந்தக்கார மட்டும் பாதிக்கப்படலையா, நிலத்துல கூலி வேலை செய்யறவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு கல்யாண காது குத்து தான் நின்னு போச்சு, அவங்களுக்கு அடுத்த வேளை சோறே பறி போயிடுச்சியா. மொத்தத்துல வசதி வாய்ப்புகளையும் தாண்டி அன்றாட வயிற்றுப்பாட்டுக்கே போராட்டம் ஆரம்பிச்சிருச்சியா.
ஆமாங்க ஐயா.
இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த தப்போட ரிஷி மூலம் நதி மூலம் எது? அத சொல்லுங்க.
ஐயா, திருவிழா நடக்கிற இந்த நேரத்துல வயலெல்லாம் எரிஞ்சு போச்சுங்களே, இதுல தெய்வ குத்தம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
அட போடா கூமுட்டை. ஒரு தாய் தன் புள்ள மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுவாளடா. ஐயா, என்னதான் நாம குற்றம் கூற வச்சிருந்தாலும் நம்ம குலதெய்வம் பட்டத்தரசியம்மா நம்ம நிலங்களை எல்லாம் தீக்கிரை ஆக்கியிருக்க மாட்டா, நம்மளையும் பட்டினி போட்டிருக்க மாட்டாயா. ஆனா ஏதோ ஒரு சதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால நம்ம களரி தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கலான்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு மேல ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு ஆளு தினமும் ஊர்காவலுக்கு வரணும். அதுக்கு மேல நம்ம பட்டத்தரசியம்மா நமக்கு பாதுகாப்பா எப்போ இருப்பா. இனிமே எல்லாமே நல்லதே நடக்கும், கவலையே படாதீங்க. இதோட பஞ்சாயத்து கலையுது.
இப்படிதாயா ஊருக்குள்ள ஒரே அநியாயமா நடந்துட்டு இருக்கு. இதை தட்டி கேட்க ஒரு நாதி இல்ல. அவன் சொந்த வேலையை தான் பாக்குறான்.
ஏய், பேச்ச நிறுத்துங்கடா. சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு. நாங்களும் சின்ன பசங்களா இருக்கிறப்போ ஊருக்குள்ள திருட்டுக்கிட்டு நடக்கப்படாதுன்னு இந்த மாதிரி காவல்லாம் பார்த்ததுதான்.
ஆமா ஆமா, உங்க காலத்திலயாவது திருட வந்தானுங்க, இப்ப தீயெல்லாம் வச்சு போடுறானுங்க.
ஏய், பொழுது விடிஞ்சு 7 மணி ஆகிறதுக்குள்ள கதவெல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் டிவி பொட்டியிலே பார்த்துக்கிட்டு இருங்க. அப்புறம் களவு மட்டுமா நடக்கும், இன்னும் என்னெல்லாமோ நடக்கும். சரி, இன்னைக்கு முதல்ல காவலுக்கு போறது யாரு?
நம்ம கிழக்கு தெரு ராமன் தான்.
அப்படியா? ஏய், அந்த லாந்த லைட்டையும் தண்ணி எடுத்து கொடு.
கொடுப்பா கொடுப்பா, எடுத்து கொடு.
தட்டி எடுத்துடுப்பா.
ராம தம்பி, தனியா காவலுக்கு இருக்கிறமேனு பயந்துராதப்பா.
பயமா எனக்கா? அது எங்க பரம்பரையிலே கிடையாது. 10 பேர் வந்தாலும் ஒத்தையா நின்று நான் சமாளிப்பேன்.